Hi friends, welcome to Mahis Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இதே மாதிரி ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் கம்ப்ளைண்ட்டோ மற்றபடி வேறு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்காங்க. அது இல்லாமல் ஜிம்னாஸ்டிக் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க சின்ன வயசுலேயே. இப்போ பாருங்கள், டெய்லி வந்து அவங்க கடைங்களில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வந்து டெய்லி ஒவ்வொன்றா வந்து எடுத்து சாப்பிடுவாங்க.
ஏஜ் ஏஜ்
இன்றைக்கி வந்து
ஏஜ் ஏஜ் சொல்லிடுங்க.
உங்கள் ஏஜ் என்னென்னா Fifty nine.
ஐம்பத்தொம்பது.
சரி சரி. எத்தனை வருஷமா நான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு உடம்பு, இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதான்.
பத்து வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்னோட ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு ஹெல்த் ஸ்பீடு இருக்கும்.
சரி
வேகங்கள்லாம் வந்து இருபது ஸ்பீடு இருக்கும்.
சரி சரிண்ணா.
காரணம் என்னென்னா இதோட ஃபுட்டு தான்.
ஃபுட்டு ஆ சரி.
ம் ஹெல்த்து தான். அப்புறம் மதிய உணவு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி ஆயிரும்.
ம் ஆ ஆ
அதில் வேலையெல்லாம் முடிச்சாங்க. ஆனால் காலையில் வந்து ஹெல்த்துக்கு இதுதான். இன்னைக்கு பாவக்காய் சாப்பிட்றது, பாவக்காய் இல்லாமல் காலியாகி போச்சு.
ஆ
நாளைக்கு அதை ரன்னிங் பண்ணணும்.
ஆ சரி, நாளைக்கு சாப்பிட்டு காமிச்சிடலாம்.
இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆனால் சுத்தமாக கழுவிட்டு சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பின்காலத்துக்கு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும்.
ம்
இப்போ எனக்கு ஐம்பத்தொம்பது அறுபது வயசு ஆயிடுச்சு. ஆனால் என்னோடய வேக ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மின்னல் வேகமாக இருக்கும்.
ம் ஆ ஆ சரி சரி.
கையோட ஸ்பீடு கீடு எல்லாமே. காரணம் இந்த ஃபுட்டு தான்.
இப்போ சாப்பிட்டு காமிச்சிரிங்களாண்ணா?
சாப்பிடு. ஆ
இப்போ என்னென்ன எடுத்திருக்கோம்? கருவேப்பிலை, வெண்டைக்காய், பீக்கங்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கீங்க, புதினா தழை எடுத்திருக்கீங்க.
ஆ ஆ சரி, முதல்ல பீர்க்கங்காய் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
சரி, ஓகே. ஆ சாப்பிட்டு காமிச்சிருங்கண்ணா. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் தான் மாறிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ நீங்கள் இது மாதிரி சாப்பிட்றது மூலயமா கொஞ்சம் பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க கண்டிப்பாக.
ம் கண்டிப்பாக. அப்புறம் கேரட்டு
அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ வந்து மேக் பண்ணுறோம். ஏன்னா இப்போ எல்லா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸு, ஒபிசிட்டி நிறைய பேருக்கு இருக்குது.
பத்து. ம்
இது மாதிரி வந்து அட்லீஸ்ட் மூணு வேளை சாப்பிட முடியாட்டி அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பிட்டாங்க கூட அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும்.
ம் இருக்கும். எனக்கு வந்து மூணு மணி வரைக்கும் பசி எடுக்காது.
ம்
உடம்பு வந்து நார்மலாகவே ஹெல்த்தாகவே இருக்கும்.
ஓ, நீங்கள் ஆனால் மத்தியானம் போய் சாப்பிட்றதுக்கு ஒரு மூணு மணி ஆயிரும்.
ம்
ஏன்னா அது வரைக்கும் உங்களுக்கு பசி தாங்குதாண்ணா?
ம் மூணு மூணு ஆ மூணு நாலு தாண்டிடும்.
சரிண்ணா சரி. எப்படி சாப்பிட்றாரு பாருங்க. ம். ஏன்னா வாயில அந்த துவர்ப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லையாண்ணா?
ம்
வாயில துவக்கிற மாதிரி ஒரு மாதிரி கசப்பு தன்மை எதுவுமே தெரியலையா? வெண்டைக்காய் ஆனால் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த கருவேப்பிலை சாப்பிட்றப்ப புதினா சாப்பிட்றப்ப எதுவுமே உங்களுக்கு தோணலையா?
கொஞ்சம் இதாக இதாகும், பழகிக்கும்.
ஆ ம்
அது அதுக்கப்புறம் வந்து நான் இது இருக்கடாகும்னா அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து நான் வந்து கொஞ்சம் இந்த டிஸ்கோ சேனலில் வந்து இந்த மேனை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
ம் ம்
அதேமாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் அவன் எதுவும் சாப்பிட்டுட்டு காட்டுறது, ஏதோ பாய்சன் ஏதோ விஷம் இருக்குங்கிறது நீக்கிட்டு சாப்பிட்றதுனால அது கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால கரெக்டாக இருக்குது.
ஆ சரி சரி.
ஓ, இந்த காம்பு கூட க்ளீன் பண்ணல, அப்படியே சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை உருவிடுவேன், காம்பே உருவி எடுத்துடுறேன், வந்துடும்.
லாஸ்ட்டுக்கு விட்டுருவீங்க.
அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மென்று உள்ளே இறங்கணும். அது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகிக்கும்.
ம். ஐயோ, இந்த அண்ணன் சாப்பிட்றத பார்த்து
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த இதை கீழே வச்சிருவீங்க.
ம் அது மண் இருக்குல்ல, மண் இருக்கு, செம அது செமிக்காது, லேட்டாகும்.
சரி சரி. ஓ சரி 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 சரி. இதுனா சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி. ம்
அப்புறம் அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊருக்கெல்லாம் போனோம்னா, திருச்செந்தூர் சொந்த ஊர், அங்கெல்லாம் போனோம்னா நத்தை கடை கடை பக்கம்லாம் போன போதும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவேன்.
ம் ஆ
ஆனால் பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா எதுனாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்தால் தான் சாப்பிட முடியும். எல்லோரும் முயற்சி பண்ணாதீங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம்.
ம் காய்கறி ஓகே. ஆமாம் ஆமாம்
அதாவது ஒரு டெய்லி வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து புதினா, அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பாவக்காய் வந்து ஒரு ஒரு பீஸு அது மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். நான் பத்து வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கனால எனக்கு.
ம் சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இங்கே வாசலில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி போயிட்டு இருக்கனால அண்ணனோட சவுண்ட் வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து அண்ணன் பாவக்காய் சாப்பிட்றப்ப அண்ணனை வந்து கிளியராக நான் வந்து உங்களுக்கு பேச சொல்கிறேன். சவுண்டு இல்லாமல் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பால், முட்டை இதெல்லாமே பச்சையை சாப்பிட்ருவீங்க. அதான் டெய்லி ஒவ்வொன்று ஏதோ ஒன்று சமைக்காத சாப்பாடு வந்து காலைல சாப்பிட்ருவீங்க.
ம் ஆமாம்.
சாப்பாடுங்கிற மாதிரி ஏதோ ஒரு
இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னா என்னோட கட்டுப்பாடு வந்து அறுபத்தொம்பது வயசு எழு ஐம்பத்தொம்பது வயசு அறுபது வயசோடவும் ரொம்ப ஒரு கட்டுப்பாடுங்கிறனால வந்து எனக்கு வந்து செட் ஆகிடுது.
ம் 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 சரி சரி.
ஒரு தப்பான வழி இந்த மாதிரிலாம் கிடையாது நம்மகிட்ட, அதனால செட் ஆகிடுது. உடம்புல ஹெல்த் வந்து கரெக்டாக இருக்கனால வந்து அது ஏற்றுக்குது.
அதான் அதான்
மற்றபடி அந்த ஒரு
அது எல்லாரும் ட்ரை பண்ணலாம். பட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியான இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு செட் ஆகிக்கும் உடம்பு.
ஆ ம் செட் ஆகிக்கும்.
சில பேத்துக்கு வந்து நான் எடுத்தோடனே நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஏதாவது லூஸ் மோஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் கூட இருக்கும்.
ம்
அதனால் ஃபஸ்ட்டு வந்து கம்மியான குவான்டிட்டி எடுத்து சாப்பிட்டு பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம் பெரும்பாலுமே யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டாங்கன்னா அது இந்த ஒரு பிரச்சனை வராது. நிறைய சாப்பிட முடியாது.
அதான் அதான். ஆனால் கருவேப்பிலெல்லாம் சாப்பிட்டா டெய்லி வந்து ஒரு ரெண்டு கொத்து சாப்பிட்டா முடி நல்லா வளருதுங்கிறாங்கல்ல, அது வந்து கண்டிப்பாக உண்மைதான்.
ம்
டெய்லியும் ரெண்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சாப்பிட்டோம்னா முடி வந்து சீக்கிரம் நரைக்காது. ஏன்னா நானே இப்போ ட்ரை பண்ணி பாருங்க, இப்போ கொஞ்சம் லென்த் வந்திருக்கு பாருங்க.
முடியும் நரைக்காது. ம்
டெய்லியும் வந்து கருவேப்பிலை ரெண்டு ரெண்டு கொத்து சாப்பிட்டோம்னா முடி வந்து அந்த அளவுக்கு வந்து நரைக்காது சீக்கிரம்.
முடி நரைக்காது. முடி முடியோட பிடிமான ஸ்ட்ரா பிடிமான ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும்.
முடியோட ஆமாம் ஸ்ட்ராங் ஆகும். ம் ம்
ம். அடுத்து கருவேப்பிலை.
ஆ
கருவேப்பிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலை கூட தனியாக போய் தொண்டைக்குள்ள ஒட்டிடக்கூடாது.
ம்
கரெக்டாக நீங்கள் பல் வழியாக எடுத்து போய் நாக்கில் சுரட்டி நல்லா கரெக்டாக பண்ணணும்.
நல்லா மென்று கரெக்டாக சாப்பிட்ணும்.
ஆமாம், ஏன்னா ஒரு இலை போய் தொண்டையில் போய் மாட்டினாலுமே உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆயிடலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஜீரணமாக கஷ்டமாகும்.
ம் ம் சரி சரி. கருவேப்பிலை. ம்
இதை ஊதிக்குங்க.
இப்போ அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் வேறு எதுவுமே சாப்பிட மாட்டீங்க.
ம்.
இப்போ மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு அப்புறம் மூணு மணி போல் அங்கே வீட்டுக்கு போய் சாப்பிட்றது தான்.
ஆமாம், இனி வீட்டில் மேடம் வந்துச்சுன்னா மாற்றி விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு மூணு மூன்றரை போய் தண்ணி ஊற்றிட்டு குளிக்கிறதுக்கு மூணு மூன்றரை ஆயிரும்.
ஆ
அப்படின்னா அப்புறமா அங்கே போய் அங்கேயும் காய்கறி இருக்கிற காய்கறி காலி பண்ணி தான் சோறு க- சாப்பிடுவேன்.
ஆ
ஏன்னா எடுத்தோடனே சாப்பிட நிறைய வைக்க முடியாது தட்டில். அங்கே என்னென்ன பொரியல் வீட்டில் பண்ணி வச்சுருக்காங்களோ அது.
அதான் அதான் அதெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு.
ம்.
ஆ
மற்றபடி இந்த மழை டைம்லலாம் பார்த்தோன்னா அந்த ஈசல் அதெல்லாம் வந்தால் அதையும் பிடிச்சி சாப்பிடுவேன்.
ஆ ஈசல் சாப்பிட்றது.
ஆமாம், அன்னைக்கு சாப்பிட்டேன்.
ஆ ஆமாம், மழை டைமில் குட்டி குட்டியாக பறக்கும்ல, அது ஈசல்.
சாப்பிட்டு அது மொத்தமாக பிடிச்சி ம் சாப்பிட்டு அது ம் இருந்தாலும் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கும், ஒரு மளிகை கடைக்காரர் இதை பண்ணுறாரு, ஒரு அறுபது வயசுல இதை பண்ணுறாரு அப்படின்னா.
அப்புறம் நத்தை சாப்பிட்ருக்கீங்க. அது அதுக்கு தான் உங்களை ரொம்ப நாள் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து வீடியோ வந்து அண்ணா நீங்கள் சாப்பிடுங்க, நான் நம்மளோட வியூவர்ஸ் காமிக்கலாம்னு சொல்லி தான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ம்
என்னன்னா இது வந்து ஒரு தைரியம் தான். அதாவது என்னன்னா சின்ன வயசுல வந்து ப- பயங்கரமான எக்ஸசைஸு.
ம்
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் முப்பத்தி மூணு வயசுலாம் கல்யாணம் ஆச்சு.
ம் ம் அதான் அதான் எக்ஸசைஸ் நிறைய பண்ணியிருக்கீங்க உடம்பு.
எல்லாமே லேட் மேரேஜ் தான். அது வரைக்குமே ரொம்ப பயிற்சி தான் அதிகம். ஆ
ம்
என்னோட பாடி பார்த்தீங்கன்னா இப்பவுமே நான் டைட் பண்ணேன்னா அந்த ஆனளவுக்கு பொசிஷன்லாம் தான் இருக்கும் என் பாடி.
ம் அதான் அதான்.
பண்ணினா அது பண்ணி.
அந்த போட்டிக்கெலாம் போயிருக்கீங்கல்ல?
ஆமாம்.
ஆனாலும் போட்டிக்கு. ஆ சரி. ஏ சாப்பிட்டாருப்பா. அங்கே பாருங்க, எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டாரு.
ம்.
பீக்கங்கா அவ்வளோதான் அண்ணனோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஓவர்.
ம்.
ஓகே, நான் நாளைக்கு வந்து என்ன பாவக்காய் சாப்பிடலாமா? சாப்பிட்டு காமிக்கலாமா?
ம் பாவக்காய் நாளைக்கு வேணும், திங்கக்கிழமை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்.
ஆ திங்கக்கிழமை சாப்பிட்டுக்கலாம். ஓகேண்ணா, சரி, ரொம்ப நன்றி.